பிடியதன் உருவமை குழம்பிகு கரியொடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலம் முறை இறையே அருள் தரும் திருப்பணி விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கியும் இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வுகள் மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த மாதத்தில் இந்த மாதம் ஏற்கனவே கடந்த ஆறு மாதம் உத்தராயணம் முடிஞ்சு தட்சணாயனத்துல பிறக்கின்றது ஆடி மாதம். தட்சணாயனம் என்றால் தெற்கு, அதனாலதான் தெற்கிலிருந்து கடகத்திலிருந்து நம்ம மாதத்தை பிறக்கின்றது. அந்த கடகத்துல பிறக்கும்போது ஆடி மாசத்துல கடக ராசியில பிறக்கின்றது. முத நாள் ஆடி வெள்ளிக்கு பதிலா வியாழக்கிழமை மாத பிறப்பு, இரண்டாம் நாள் வெள்ளி வந்துருது. அப்ப இந்த மாதத்துல ஐந்து வெள்ளி நேயர்களுக்கு ஐந்து வெள்ளிக்கிழமை பெண்களுக்கான மாதம், பெண்களுக்கு உரிய மாதம். அடுத்து ஆடி இருபத்தி மூணு வரலட்சுமி நோன்பு. மங்கையர்கள் பெண்டீர்கள் அவங்கவுங்க குடும்பத்துல வீட்டுல போய் கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய திருத்தலத்துல செய்யணும்லாம் தேவையில்லை. ஆறு விளக்கு, ஆறு விளக்கு பஞ்சு திரியும் தாமரத்தண்டு திரியும் போட்டு ஆறு விளக்கு ஏத்துங்க. பியூர் நெய் தீபம் ஏத்துங்க. உங்க வீட்டுல இருக்கிற லட்சுமி எடுத்துக்கோங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்பாள் வழிபாடை வச்சுக்கோங்க, அதை வச்சுக்கோங்க. தேட வேண்டாம், ஒண்ணு தேங்காய் பழம் வைக்கங்க. சும்மா ஒரு பாலை பால் பால் பாயாசம் ஒரு பால் அபிஷேகம் வச்சுக்கிட்டு அம்பாலை நல்லா மானசீகமா வழிபடுங்க, மானசீகமா வழிபடுங்க. அப்படி வழிபட்டால் வரலட்சுமி அத்தனை வரங்களையும் நம்ம வரத்தை கொடுப்பவள் வரலட்சுமி. ஆடி மாசம் என்றாலே அம்மியும் பறக்கும், ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் சொல்றான். அம்மி பறக்கிறதுக்கு இங்க முக்கியம் இல்லை, நம்ம மனசை வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். அப்ப மனசை சுத்தப்படுத்துறதுக்கு என்ன வேணும்? கங்கை, சிந்து கங்கை பிரம்மபுத்திரா. அப்ப இந்த பாவத்தை கழிப்பதற்கு, என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு நான் காவேரி போகணும், என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு சிந்து காவேரி போறோம். அந்த அளவுக்கு புனிதமான மாதம் இந்த மாதம். அடுத்து நாம் காண இருப்பது தனுசு. தனுசு தர்மம், தனுசு நீதி போதனை. அப்ப தனுசு என் அன்னை உமையவள் பாகம் பிரியாள், பாகம் பிரியாள் அர்த்தநாரீஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர் பாகம் பிரியாள் என்ற அன்னையினுடைய திருவடியை வணங்கி அவளுக்கு மனோரஞ்சிதம் மலர்கள் சூட்டி, வர்ண மாலை சூட்டி, மனோரஞ்சித மலர்களால் அவளுக்கு திருவடை திருவடி போட்டு அவளுடைய பாதத்தை வணங்கி நிச்சயமாக தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த காலங்கள் இருந்ததை விட இந்த ஆடி மாசத்துல ஒரு நல்ல பயனை கொடுக்கும். ஏன் தனுசுக்கு நல்ல பயனை கொடுக்கும்? தனுசுக்கு உங்களுடைய ராசிக்கு சந்திரன் எட்டுல இருக்கிறார். எட்டுல இருக்கிறது மட்டுமல்ல, கண்டிப்பாக குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், அந்த குரு ராஜ யோகம். குரு ராஜ யோகம்னா குருவும் சூரியன் இருந்தா குரு சனி குரு சண்டால யோகம். இந்த மாதிரி யோக பலனில் வரும்போது கண்டிப்பாக எட்டுல இருக்கிறாரோ அவர் ஆறுல மறைகிறாரோ அவங்க வீட்டுக்கு உரிய பலனை கொடுத்து ஆகணும். அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆடி மாதம் ஒரு மிக சிறப்பான மாதமாக அமையும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதியா இருக்கக்கூடியவர் எட்டுல இருக்கார். உங்க ராசிக்கு பாக்கியாதிபதி யாரு? சூரியன். அப்ப பாக்கியாதிபதி இருக்கக்கூடிய சூரியன் எங்க எட்டுல இருக்கார். அப்ப சூரியன் யாரு? ஒரு அந்த சுபக்கிரகம் இல்லை இல்ல. அப்ப கெட்டவன் கெட்ட கெட்டவன் சொல்லக்கூடாது. அதனாலதான் சுபக்கிரகம் இல்லைன்னு சொல்றேன். கெட்டவன் சொல்றதுக்கும் சுபக்கிரகம் அல்லன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் வேணும். அப்ப சுபக்கிரகம் அல்லாத இருக்கக்கூடிய சூரியன் இருக்கிறதுனால நிச்சயமாக அரசியல் சம்பந்தப்பட்டது, ஆன்மீக சம்பந்தப்பட்டது, அறக்கட்டளை சம்பந்தப்பட்டது, கல்வி சம்பந்தப்பட்டது, தொழில் சம்பந்தப்பட்டது, தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்டது, பல்கலைக்கழகங்கள் சம்பந்தப்பட்டது, மாணவர்கள் சம்பந்தப்பட்டது, மகத்தான வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடியது, தேர்வுகளுக்கு உரியது, தேர்வு ஆணையர் கமிஷனுக்கு உரியது, கரும்புக்கு உரியது, மஞ்சளுக்கு உரியது, மகத்தான தொழிலாக இருக்கு. இப்படிப்பட்ட தொழில் எல்லாம் உத்தமமான தொழில்கள், உத்தமமான தொழில்கள், உங்களுக்கு வேண்டிய தொழில் தான். தனுசுக்கு வேண்டிய தொழில் தான். தப்பு பண்ணாத தொழில், கரப்ஷன் இல்லாத தொழில். கரப்ஷனே இருக்கக்கூடாது, ஒன்றும் வாழ முடியாது. அப்படி சிறப்பாக இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இந்த மாசத்துல நிச்சயமாக உங்களுடைய தசாபத்தி உங்களுடைய ஜாதகத்தில் எடுத்துக்கொண்டால், உங்க தசாபத்தி எடுத்துக்கொண்ட தனுசு ராசிக்கு வெளிநாட்டு யோகம் உண்டு, வெளிநாட்டு யோகம் உண்டு, அறநிலையம் சம்பந்தப்பட்ட துறை உண்டு, அறக்கட்டளை சம்பந்தப்பட்ட துறை உண்டு, நிர்வாகம், சீர்திருத்த நிர்வாகம், மாறுதல், வெளிநாட்டு எங்கே போனாலும் ஒரு நாள் போய் ஆகணும். இப்ப மூல நட்சத்திரத்துக்கு தான் நிறைய சிக்கல் இருக்குது. மூல நட்சத்திரத்துக்கு திருமணம் ஆகலைங்கிறாங்க. அதுவே ஆதி மூலம், அதுவே ரிஷி மூலம், அதுவே நிர்மூலம். ஒண்ணும் வேண்டாம். மூல நட்சத்திரக்காரவங்க பிள்ளையாரையும் ஆஞ்சநேயரையும் விடாதீங்க. பிள்ளையாரையும் ஆஞ்சநேயரையும் மூல நட்சத்திரக்காரங்க விடாதீங்க. கொஞ்சம் எடுத்து பாருங்க, கொஞ்சம் எடுத்து செயல்படுத்தி பாருங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு மேற்கண்ட தொழிலை நல்ல முறையில் பண்ணுங்க. அப்ப மேற்கண்ட தொழிலை பண்ணிக்கொண்டு இந்த மாசத்துல உங்களுக்கு பாக்கியாதிபதி எட்டுல மறைஞ்சாலும் உங்க தசாபத்தியை கணக்கு பண்ணுங்க, நிச்சயமாக நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா இந்த மாசத்திலேயே உங்களுக்கு இந்த தனுசும் தனுசு மீனத்துலதான் ரேவதி நட்சத்திரம் வர்றாரு. ஆடி மாதம் பிறக்கிறதே ரேவதியில தான் பிறக்கிறாரு. அப்போ உங்க ராசிநாதன் அவர் தான். அப்போ உங்க ராசிநாதன் அவர் இருக்கும்போது நிச்சயமாக உங்க நான் சொன்ன சம்பந்தப்பட்ட வேலைகள், நிர்வாகம் சம்பந்தப்பட்டவர்கள், அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள், குருமார் வேலைகள், குருமாரு குருவா இருக்கக்கூடிய தகுதியை பெறக்கூடியவர்கள், அறிவுரை கூறக்கூடியவர்கள், இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தா இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக நிர்வாகத்துல ஒரு உச்சத்தை அடைவீர்கள் இந்த மாசத்துல. இந்த நிர்வாகத்துல உச்சத்தை அடையும் போது கண்டிப்பாக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். திருமண வைபவம், புத்திர பாக்கியம், தொழில் விருத்தி, வாழ்க்கையில் உயர்வு, வாழ்க்கையில உயர்வு. இன்னும் உங்களுக்கு அந்த முக்கிய எந்தெந்த நிர்வாகத்துல குறைகளை களை எடுப்பது, அந்த குறைகளை களை எடுப்பது அரசியலா இருந்தாலும் சரி, அரசுதா இருந்தாலும் சரி, நிர்வாகமானாலும் சரி, ஃபேக்டரி ஆனாலும் சரி, ஆபீஸானாலும் சரி, நிர்வாக அட்மினிஸ்ட்ரேட்டரா இருந்தாலும் சரி, எந்த நிர்வாகமாக இருந்தாலும் களை எடுப்பது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான தர்மத்துக்கு அதிபதி. அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்துல ஒரு நல்ல பலனை கொடுக்க ஏற்கனவே குரு பார்க்கிறார், ஏற்கனவே குரு வேற பார்க்கிறாரு, உங்க வீட்டை பார்க்கிறார், உங்க வீட்டை குரு பார்த்துட்டு இருக்காரு. அப்ப குரு பார்த்தால் கோடி பாவம் நிவர்த்தி. குரு சம்பந்தப்பட்ட அத்தனை தொழில்கள் உங்களுக்கு உண்டுங்க. குரு சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலும் உங்களுக்கு உண்டு. அப்ப நிச்சயமாக அதுல மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக குரு உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல முறையில் இருப்பாரு. நீங்க வணங்க வேண்டியது கோதண்ட ராமன், கோதண்ட தனுசு ராமன். கண்டிப்பாக கோதண்ட ராமனை கும்பிடுங்க. ராமேஸ்வரம் ஒரு தடையாவது போயிட்டு வாங்க, ராமேஸ்வரம் ஒரு தடையாவது போயிட்டு வாங்க. ராமேஸ்வரம் போனா தான் பூர்வ புண்ணியம் நிச்சயமாக உண்டு. அந்த இருபத்தொன்னு தீர்த்தமும் குளிங்க, அக்னி தீர்த்தத்தில் குளிங்க, ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. தயவு செய்து ராமேஸ்வரம் போயிட்டு அப்படியே பிள்ளையை பார்த்துட்டு வாங்க. அப்படியே அப்படியே த திருச்செந்தூர் முருகப்பெருமானை பார்த்துட்டு, இப்பதான் கும்பாபிஷேகம் நடத்திருக்காங்க. அப்போ கண்டிப்பாக அவரையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் பார்த்துட்டு வாங்க. அப்படி பார்த்துட்டு வந்தா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மகத்தான வாழ்வை இந்த மாசத்துல, இந்த ஆடி மாசம் உங்களுக்கு கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. என எல்லா வகையிலையும் வரக்கூடியவர், எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடியவர் யாரு? துலாமும் தனுசும். அந்த வகையிலே தனுசுக்கும் இது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.